வணக்கம். 2026 பிறக்க இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. இந்த புத்தாண்டு உங்க நிதி வாழ்க்கையில பல பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகுது.
ஆமா, வங்கி கணக்குல இருந்து வருமான வரி வரைக்கும் நிறைய புதிய விதிகள் வருது. இது நேரடியா உங்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள்.
நிச்சயமா. இத பத்தி நாம இப்போ விரிவா பேசலாம். அப்போதான் எல்லோரும் தயாரா இருக்க முடியும். சரி, முதல்ல எது ரொம்ப அவசரமான விஷயம்? எதுல இருந்து ஆரம்பிக்கலாம்?
மிக மிக அவசரமானதுன்னு சொன்னா அது பான் கார்டு ஆதார் இணைப்பு தான். அதுக்கு கடைசி தேதி ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு.
ஆமா, டிசம்பர் 31, 2025 தான் கடைசி நாள் இல்லையா? ஒருவேளை யாராவது அதை இணைக்காம விட்டுட்டா என்னாகும்? ஜனவரி 1ல இருந்து என்ன நடக்கும்?
ஜான்வரி 1, 2026ல இருந்து உங்க பான் கார்டு செயலிழந்துவிடும். இது ஏதோ ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது உங்ககிட்ட பான் கார்டு இல்லாததுக்கு சமம்.
ஒரு நிமிஷம், செயலிழந்துடும்னா அதனால எனக்கு வர்ற பாதிப்புகள் என்ன? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. முதல்ல உங்களால வருமான வரி கணக்கு, அதாவது ITR தாக்கல் செய்யவே முடியாது.
ஓ, அப்படியா?
அது மட்டும் இல்ல, உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய டாக்ஸ் ரீஃபண்ட் ஏதாவது இருந்தா அது அப்படியே நின்னுடும், வராது.
சரி, இதுவே பெரிய பிரச்சனை தான். வேற என்னென்ன சிக்கல்கள் வரும்?
இத விட பெரிய சிக்கல் இருக்கு. வங்கிகள் வந்து உங்க வருமானத்துல பிடிக்கிற TDS, அதாவது வரி பிடித்தம், ரொம்ப அதிகமாக இருக்கும். சாதாரண ரேட்டை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமாக பிடிப்பாங்க.
ஐயோ, அப்ப கைக்கு வர்ற பணமே குறைஞ்சிடுமே.
ஆமா, அது போக நீங்க ஒரு புது வங்கி கணக்கு திறக்க முடியாது, மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்ய முடியாது, 50,000 ரூபாய்க்கு மேல எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்ய முடியாது. சொல்லப்போனா உங்க நிதி உலகம் ஒரு முட்டுக்கட்டைக்கு வந்த மாதிரி ஆயிரும்.
கேட்கவே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அப்ப நம்ம நேயர்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை உடனடியா உங்க பான் ஆதார் இணைஞ்சிருக்கான்னு சரி பார்க்கறது தான். சரிதானே?
நிச்சயமா சொன்னீங்க. அதுதான் முதல் படி.
ஓகே, இந்த எச்சரிக்கையை தாண்டி யாருக்காவது நல்ல செய்திகள் இருக்கா? உதாரணமா ஓய்வூதியதாரர்களுக்கு ஏதாவது மாற்றம் வருதா?
நிச்சயமா இருக்கு. ஒரு நல்ல செய்தி இருக்கு. ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம், அதாவது EPSல மாசா மாசம் பென்ஷன் வாங்குறவங்களுக்கு ஜனவரி 2026ல இருந்து ஒரு நல்ல உயர்வு வரப்போகுது.
அப்படியா? எவ்வளவு?
குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் இனிமேல் 7,500 ரூபாயா இருக்கும். அதாவது 7,500 ருபீஸ். இது ஏற்கனவே பென்ஷன் வாங்குறவங்களுக்கும் பொருந்தும், இனிமேல் வாங்க போறவங்களுக்கும் பொருந்தும்.
இது உண்மையிலே ஒரு பெரிய நிம்மதியான செய்தி. சரி, மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஏதாவது நல்ல செய்தி இருக்கா?
அவங்களுக்கும் ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. 8வது ஊதிய குழு, அதாவது 8th pay commission பரிந்துரைகள் ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும்னு ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கப்படுது.
ஓ, அது அமலுக்கு வந்தா என்ன நடக்கும்?
அப்படி நடந்தா மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களோட சம்பளம், ஓய்வூதியம் எல்லாமே கணிசமா உயர வாய்ப்பு இருக்கு. இது ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும்.
அருமை. இப்போ சம்பளம் வாங்குற கோடிக்கணக்கான மக்களை பாதிக்கிற ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். நம்ம சம்பள சீட்டு, அதாவது சேலரி ஸ்லிப்ல ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்றாங்களே, அது என்ன?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான மாற்றம். இது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். புதிய தொழிலாளர் சட்டங்கள் வருது இல்லையா?
ஆமா.
அதன்படி இனிமேல் உங்க மொத்த சம்பளத்துல அடிப்படை சம்பளம், அதாவது பேசிக் பே, கூடவே அகவிலைப்படி டியர்னஸ் அலவன்ஸும் சேர்த்து குறைந்தபட்சம் 50% இருக்கணும்.
ஓ, அப்போ இது வரைக்கும் அப்படி இல்லையா?
பல நிறுவனங்கள்ல அடிப்படை சம்பளத்தை ரொம்ப குறைவா காட்டிட்டு மத்த படிகளை அதிகமா காட்டுவாங்க. இனிமேல் அப்படி செய்ய முடியாது. பேசிக் பே குறைஞ்சது 50% இருக்கணும்.
இதை கேட்கும்போது எனக்கு ஒரு முக்கியமான சந்தேகம் வருது. அடிப்படை சம்பளம் உயர்ந்தா நம்ம பிஎஃப், அதாவது பிஎஃப் பங்களிப்பும் உயரும் இல்லையா?
ஆமா, சரியா கேட்டீங்க.
அப்போ நம்ம மாசம் மாசம் கைக்கு வர சம்பளம், அந்த Take-home Salary குறைஞ்சிடுமா?
ஆமா, உங்க கேள்வி மிக சரியானது. மாதாந்திர Take-home Salary கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா இத நீங்க வேற ஒரு கோணத்துல பார்க்கணும்.
எப்படின்னு சொல்லுங்க.
உங்க கைக்கு வர பணம் குறைஞ்சாலும் உங்க பிஎஃப் கணக்குல சேர்ற பணம் அதிகமாகும். அதே போல உங்க பணிக்கொடை, அதாவது கிராஜுவிட்டி தொகையும் அதிகமாகும். அதாவது நிகழ்காலத்துல ஒரு சின்ன சரிவு இருந்தாலும் உங்க எதிர்காலத்துக்கான சேமிப்பு ரொம்ப வலுவாகுது. இது ஒரு வகையில கட்டாய சேமிப்பு மாதிரி.
சரி, இப்போ புரியுது. இது ஒரு நீண்டகால நன்மைக்கான திட்டம். ஓகே. இப்போ கடைசி மற்றும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு வருவோம். அதுதான் வருமான வரி. கிட்டத்தட்ட 60 வருஷம் பழமையான ஒரு சட்டத்தையே மாத்த போறாங்களாமே.
ஆமா, 1961 வருமான வரி சட்டத்துக்கு பதிலா புதிய வருமான வரி சட்டம் 2025 அமலுக்கு வருது. இது ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாற்றம்.
இந்த புதிய சட்டத்துல வரி செலுத்துறவங்களுக்கு ஏதாவது பெரிய சலுகை இருக்கா?
இருக்கு. குறிப்பா புதிய வரி விதிப்பு முறைய, அதாவது நியூ டாக்ஸ் ரெஜிம தேர்வு செய்யறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கலாம்.
என்னது?
அதாவது இந்த புதிய முறையை நீங்க தேர்வு செஞ்சா வருஷத்துக்கு 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் வாங்குறவங்களுக்கு கூட வரி விலக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பேச்சடிப்படுது.
என்னது, 12 லட்சம் வரைக்குமா? அப்போ எல்லாரும் உடனடியா புதிய வரிமுறைக்கு மாறிடலாமா?
அங்கதான் நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவசரப்படக்கூடாது. புதிய வரி முறையில வரி விதிகள் குறைவா இருக்கலாம். ஆனா
ஆனா
பழைய முறையில நமக்கு கிடைக்கிற வீட்டு வாடகைப்படி, ஹெச்ஆர்ஏ, 80C முதலீடுகள், வீட்டுக்கடன் வட்டி மாதிரி பல முக்கியமான வரி விலக்குகள் இதுல கிடைக்காது.
ஓ, அப்போ இது எல்லாருக்கும் லாபமா இருக்காது இல்லையா?
நிச்சயமா. யாருக்கு எது லாபங்கிறது அவங்கவங்க முதலீடுகள், சம்பள அமைப்பு இதையெல்லாம் பொறுத்து மாறும். அதனால ஜனவரியில இதற்கான புதிய ITR படிவங்கள் வந்ததும் அதை வச்சு கணக்கு போட்டு பார்த்து தான் முடிவு செய்யணும்.
சரி, ரொம்ப தெளிவா சொன்னீங்க. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா 2026 புத்தாண்டு நம்ம நிதி வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொண்டு வருது.
ஆமா, முதல் கடமை பான் ஆதார் இணைப்பு. அப்புறம் சம்பளம், ஓய்வூதியத்துல நல்ல மாற்றங்கள் வருது. அதே சமயம் இந்த புதிய வரி, தொழிலாளர் விதிகளை சரியா புரிஞ்சுகிட்டு திட்டமிடணும்.
மிகச்சரி. இப்போது உங்களுக்கான ஒரு சிந்தனை. அரசாங்கம் எல்லாத்தையும் இப்படி டிஜிட்டல் ஆக்கி ஒரு நிதி அமைப்பை இன்னொன்னோட இணைக்கும் போது வெளிப்படைத்தன்மை ரொம்ப அதிகமாகுது. இந்த புதிய யுகத்துல உங்க பணத்தை சரியா நிர்வகிக்கவும் உங்க நிதி சம்பந்தப்பட்ட தகவல்களை பாதுகாக்கவும் நீங்க எந்த அளவுக்கு தயாரா இருக்கீங்க? இத பத்தி யோசிங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.